உப்பா எங்கடா போகிற? வெளியே போகணுமா? வெளியே போறியா? ஏ வால் இந்த ஆட்டம் ஆடுது கேட்ட உடனே. வெளியே போகலாமா? கதவை துற, துற கதவை. இவ வேறு இவ வேற. சரி வெளியே கூட்டிகிட்டு போகிறேன், இரு இரு இரு, வெளியே கூட்டிகிட்டு போகிறேன். சூச்சு வருதா? சரி போகலாமா? ஆ போகலாமா? சூச்சு வருதா? போகலாமா? போகலாமா? துற கதவை. ஆ வா துற. ஆ துற. எப்படி திறக்கிறது? துற உப்பா, துற கதவை துற. சரிடி இருடி, துற உப்பா கதவை துற. ஏய் கத்தாத, இந்த துற. ஆ துற, அம்மா கை வச்சுட்டு துற. ம் ம் துற துற. ஆ துற, துறங்க துறங்க துறங்க. நட போகலாம். ஆ நட போகலாம். ஆ துற, இந்தா. ஆ துற துற. எப்படி திறக்கிறது? எப்படி திறக்கிறது? ஆ தடா திறந்தாச்சா? ம் வெளியே போயாச்சு.